அகரத்தின் முதலாகி அகிலத்தின் மொழியாகி உகரத்தில் உயர்வாகி சிகரத்தில் வாழும் அன்னை தமிழை வணங்கித் தொடங்குகிறேன்.
ம்.
பேச்சுலகின் தங்கக்கம்பி எங்கள் நடுவர் உள்ளிட்ட இந்த அறிஞர் அவைக்கு என் பணிவு வணக்கம்.
இந்த பட்டிமன்றத்தை இதோடு முடித்துக் கொள்ளலாம்.
ஏங்க, பரதனை லக்குவணனை பத்தி ரெண்டு பேர் பேசினாங்க.
ம்.
நாங்க வந்து கும்பகர்ணன் வந்து இவங்களை தாக்கணும்னு அவசியமே இல்லை, அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்க.
ம்.
எங்க கும்பன் பாஷையில சொல்லணும்னா பேசுவது சகோதரத்துவம், மேடையில் போடுவது சண்டை.
ம்.
அக்கா கொஞ்சம் எங்க கும்பகர்ணனை பார்த்து எப்படி பாசமா இருக்கிறதுன்னு கத்துக்கங்க. எங்க கும்பன் பாசக்கார பையங்க.
ம். ம்.
என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? ராமனுக்கே தம்பியா பிறந்துட்டீங்க ரெண்டு பேரும், கொடுத்து வச்சவங்க. இந்த லக்குவணன் கொஞ்சம் நஞ்சமாங்க பண்ணாரு.
ம்.
அண்ணன் மேல பாசத்துக்காக அப்பாவை இன்னொரு அண்ணன் பரதனை எல்லாத்தையும் வெட்டுவேன் குத்துவேன் கண்டபடி பேசினாருங்க.
ம்.
எங்க கொங்கு பாஷையில சொல்லணும்னா லக்ஷ்மணன் ஒரே ரவுசுங்க. இவர் இப்படின்னா ஏ பரதன் அப்பப்பா ஏங்க காட்டுக்கு போறேன் நாட்டை பதினாலு வருஷம் பாத்துக்கப்பான்னு கெஞ்சினா பாத்துக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சாரு.
எப் ம்.
இது பரவாயில்லைன்னு விட்டா பதினாலு வருஷம் கழிச்சு இலங்கையிலேருந்து ராமன் அயோத்திக்கு வரக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிப்போச்சுங்க.
ஆமாங்க, வந்தே பாரத் அன்னைக்கு லேட்டு.
ஆ காந்தி நகர்ல இருந்து இங்க வரக்கே ரெண்டு மணி நேரம் ஆகுது நமக்கு தெரியும்.
ஆ. ஆ.
ஏதோ டிராபிக்ல மாட்டிட்டாரு, அதுக்குள்ள இவங்க ஆளு நான் போய் தீக்குள்ள குதிச்சிடுறேன் அப்படின்னு. அனுமன் மட்டும் இல்லைனா பரதனால் ராமனுக்கு எப்பேற்பட்ட பழியும் துன்பமும் வந்திருக்கும் என்பதை பரதன் சிந்தித்தானா தம்பியாக?
ம். ம். ம்.
வடிவேல் சார் பாஷையில சொல்லணும்னா இவங்க ரெண்டு பேர்த்து கூட வாழ்றதே பெரும் பிரச்சனையா போச்சு ராமனுக்கு. நான் எங்க கும்பம் அப்படி இல்லைங்க, அண்ணனுக்காக அறத்திற்காக உயிரையே கொடுத்தான்.
ஆ. ம்.
இதுல குருஞானாம்பிகாக்கா சொன்னாங்க, எங்க அணித்தலைவர் கவிதாக்கா மிரட்டுறாங்களாம். எங்களுக்கு மிரட்ட தெரியாதுங்க, எதா இருந்தாலும் பாசம் மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்க கும்பகர்ணனை பேசுறோம்.
ஐயோப்பா. ம்.
ஏங்க தூங்க போறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டான் ராவணன் கிட்ட, சீத்தையை விட்டுடு, இல்லாட்டி நம்மெல்லாம் கூண்டோட கைலாசம்தான் அப்படின்னு. ராவணன் கேட்கல. அவன் தூங்குன நேரத்துல வீடணன் க அச்சி கட்சி மாறிட்டாரு. ராவணன் முதல் நாள் போரிலே தோற்று போய் வந்தான்.
ம்.
வந்துட்டு நல்ல நிம்மதியா தூங்கிட்டு இருந்த எங்கால இடிச்சு இடிச்சு எழுப்பி, தம்பி ராமனையும் லக்குவணனையும் வென்று விடு, குரங்குகளை எல்லாம் கொன்று விடுன்னு சர்வசாதாரணமா சொல்லிட்டாருங்க.
ம். தூங்கி எழுந்த ஆளுக்கு ஒரு காஃபி கூட கொடுக்கல, நேர சண்டைக்கு அனுப்பிச்சிட்டான்.
கொடுக்கல சண்டைக்கு.
ம்.
இப்ப அப்பதான் எங்கால் தூங்கி எந்திரிச்சிட்டு பேசுறாரு. தெய்வானாக்கா கேட்டாங்க, அறத்தை பேசினாரா அறத்தை பேசினாரா, பக்கம் பக்கமா பேசிட்டு தானங்க நாங்க இருந்தோம்.
ம்
என்ன பேசினாரு?
ம் ம்
கிட்டியதோ செரு கிளர்பொன் சீதையை சுட்டியதோ முனம் சொன்ன சொற்களால் திட்டியின் விடமென்ன கற்பின் செல்வியை விட்டிலையோ இது விதியின் வண்ணமே. அட அற அறத்தோட இருமா அண்ணா, அந்த சீதையை விட்டுடுனான்னு கேட்டாங்க. அண்ணன் சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டின தம்பி இல்லைங்க அவனா. அப்படி எப்படி நாங்க சொல்லுவோம்? அண்ணன் செய்த தவறையும் தட்டி கேட்ட தங்க கம்பி எங்க கும்பகர்ணன். என்ன பேசுறீங்க இப்படி கேட்டானா ராவணனுக்கு வந்தது பாருங்க ஒரு கோபம், பயங்கரமா பேசினான்.
ம் ம்
மரம் கிளர் செருவனுக்கு உரிமை மாண்டனை பிறங்கிய தசையோடு நரவும் பெற்றனை இறங்கிய கண்முகிழ்த்து இரவும் எல்லியும் உறங்குதி போய் என உளையக் கூறினான்.
ம்
டே வண்டி வண்டியா சாப்பிட்டே இல்லை, கொடங்கொடமா கள்ளு குடிச்சே இல்லை, எல்லாம் நான் போட்டது, கொஞ்சமாவது வேண்டாம் உனக்கு நன்றி, போய் சண்டை போடுனா வசனம் பேசிட்டு இருக்கிற உட்காந்து அப்படின்னு
ம் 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 குவாட்டரும் பிரியாணியும் வாங்கி கொடுத்து கூட்டத்துக்கு வரவே இல்லை கடைசியில்.
ஆ வசனம் பேசிட்டு இருக்கீங்க, நீ எல்லாம் சாப்பிட்டு தூங்குறதுக்கு தான் லாய்க்கு, தயவு செஞ்சு போயிருன்னு ராவணன் சொன்னாங்க.
ம்
பாசத்தை மட்டுமே கொட்டி கொட்டி கொடுத்த கும்பனுக்கு தன்னுடைய அண்ணன் பதிலுக்கு தம்பியா இல்லை, வளர்த்து விட்ட ஆட்டுக்கடா மாதிரி நினைச்சிட்டானேன்னு நினைத்த புரிந்த அந்த நொடி அவனுடைய மனம் எப்படி துடித்திருக்கும்.
ம்
அப்ப அவன் என்ன பண்ணானா, கம்பன் அதை அழகாக காட்சிப்படுத்துகிறான். அண்ணல் அது கே கண்டு தம்பியானவன் அவன் பொன்னடி வணங்கி நீ பொருத்தி எனலுற்றான்.
ஆஹா. ம்
அவன் என்ன பண்ணானா, இத்தனையும் பேசினதுக்கு அப்புறம் பெரிய உருவம் எந்திரிச்சு போய் ராவணனுடைய கால்களிலே விழுந்து வணங்கினான்னு கம்பன் எழுதுறாங்க.
ம்
உங்களை ஒண்ணுமே சொல்லாத ராமனுடைய பாதுகையை பரதன் தலையிலே வைத்தது பெரிதல்ல, எங்களுடைய தன்மானத்தை சுக்கு நூறா உடைச்சப்ப கூட அண்ணன் அண்ணன் தான் காலில் விழுந்தவங்க எங்க கும்பகர்ணன்.
அருமை அருமை அருமை. ம் ம்
இப்போ இந்த அரங்கத்துல வந்து எத்தனையோ அண்ணன் தம்பிகள் இருக்கீங்க, நான் தங்கைகளையும் சேர்த்து கொள்கிறேன். ஒரு அண்ணனுக்காக நம்ம என்னென்னவோ செஞ்சிருப்போம், சொத்து சுகம் எல்லாத்தையுமே ஏத்திருப்போம். ஆனா உயிரை விட்டது யாருங்க? இவன் தான். அவன் வணங்கிட்டு அவன் பேசுறான், நான் வென்று இவன் வருவேன் என்று உரைகிலேன், விதி நின்றது பிடர்பிடித்து உந்த நின்றது, பொன்றுவன் பொன்றினால் புலன்கொள் தோலிய நன்று என விடுதி நாயக நன்றரோ.
ம் ம் ஆஹா. ம்
அண்ணா நான் ஜெயிச்சுட்டு வரேன்னு சொல்லலை, கண்டிப்பா தோத்து போயிடுவேன், செத்தும் போயிடுவேன். நான் செத்துட்டேன்னு கேட்டோன்னே நாளைக்கே நம்ம மகன் இந்திரஜித்தை போருக்கு அனுப்பிடாது, நம்மளை வென் என்ன வென்றவங்க உன்னையும் இந்திரஜித்தையும் அழித்தே தீருவார்கள். பாசத்தோடு சொல்றேன்னா நான் இறந்துட்டேன்னு தெரிஞ்ச அடுத்த நொடி சீத்தைய விட்டுடுனா நீயும் இலங்கை அரசும் வாழ வேண்டும்னு சொன்னாங்க.
தியாகமே பண்ணலேன்னு குரு ஞானாம்பிகாக்கா சொன்னாங்க. அக்கா எங்க வந்து பேசுறீங்க?
ம் ம்
தாயின் மணிக்கொடிக்காக உயிரை கொடுத்தவர் திருப்பூர் குமரன், தொப்புள் கொடி உறவுக்காக உயிரை கொடுத்து தியாகம் செய்தவன் எங்கள் கும்பகர்ணன்.
ம் ம் ம்
இப்போ போருக்கு போறான் வீடணன். வந்து எப்படியாவது கும்பன் நல்லவன், அவனை ராமன் பக்கம் அழைச்சிட்டு வந்துடணும். வீடணன் இன்னொரு தம்பி தானே, அவன் வரான். வந்த உடனே அவன் எங்க வரான்? அரக்கர்களுடைய மிலிட்ரி கேம்புக்குள்ள வரான்.
ம்
அவனை பார்த்தோன்னே கும்பகர்ணனுக்கு கோவம் வந்துருச்சு. உங்க லக்குவன் எனக்கு பரதன் மேல கோவம் வந்த மாதிரி இல்லை, இது வேற கோவம்.
அது மாதிரி. ம் ம்
என்ன சொல்றான்? அறம் என நின்ற நம்பர்க்கு அடிமை பெற்று அவன்தனாலே மரம் என மூன்றும் மருங்கர மாற்றி மற்றும் திறம் என நின்ற தீமை இம்மையே தீர்ந்த செல்வ பிறர் மனை நோக்குவேமை உறவு என பெருதி போலாம் அப்படின்னு கேட்டான்.
ம் ம்
என்ன கேட்குறான் வீடனா? நீ அறத்தின் பக்கம் போயிட்ட, ராமன்ட்ட போயிட்டேன்னு சந்தோஷமா இருந்தனேடா, எதுக்கு இங்க வந்த? நாங்கெல்லாம் யாரு? அடுத்தவன் மனைவியை கவர்ந்து வந்த இழிவான பிறவிகளா நாங்க, இந்த உறவு உனக்கு வேணுமான்னு கேட்டாங்க. பழிக்கு அஞ்சி அஞ்சி வாழ்ந்தவங்க நீங்க, செய்யாத தப்பிற்கு பழியையே ஏற்றுக்கொண்டவன் எங்கள் கும்பகர்ணங்க, அவன் எங்க?
ம் ம் ம்
இப்போ நிஜமாலுமே ஒரு கேள்வி, நிஜமாலுமே எங்க கும்பகர்ணன் தங்க தம்பி தானா? இந்த கேள்வி திருப்பூர் கம்பன் கழகத்துக்கு மட்டும் இல்லை, நடுவருக்கு மட்டும் இல்லை, கம்பனுக்கே வந்தது. சரி, புடம் போட்டு பார்த்தா தானே தெரியும் இது தங்கமா தகரமா அப்படின்னு. அதனால வால்மீகியில இல்லாத ஒரு காட்சியை கம்பன் அவனாகவே உருவாக்குகிறான்.
ம் ம்
என்ன பண்றான்? வீடணன் வந்தான்ல, கட்சி மாறி வந்துருங்கண்ணா அங்கேன்னு கூப்பிடுறக்கு வீடணன் இப்போ நம்ம கட்சி மாறணும், கூட்டணி வைக்கணும்னா நீங்க முதலமைச்சர் தான், உங்களுக்கு தான் அதிக சீட்டுன்னு சொல்லணும்ல நடுவர் அவர்களே.
ம் முதலமைச்சரே சொல்லணுமா?
ஆ, முதலமைச்சரேன்னு சொல்லணும் நடுவர் அவர்களே.
பல பேர் வயத்துல புளிய கரைக்காதீங்கம்மா.
அப்படி வீடணன் மூன்று ஆஃபர்ஸ் தரான்.
ம் ம்
ஒன்னு, எனக்கு அவன் கொடுத்த இலங்கை அரச உனக்கே தந்துடுறேன், பதவி உனக்கு தான்.
ம் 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 ம்
ரெண்டாவது, நீ அதர்மத்தின் பக்கம் போரிட்டேன்னா உனக்கு உசுறு போயிடும், நரகத்துக்கு போவ.
ம்
இதுவே தர்மத்தின் பக்கம் போரிடுற ராமனிடம் வந்தேன்னா உனக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றான்.
ம் ம்
மூன்றாவது விஷயம், நீ மட்டும் இல்லை, இந்த பக்கம் ராமன் பக்கம் வந்துட்டேன்னா உன்னோட பிள்ளை குட்டிகள் என்னோட பிள்ளை குட்டிகள் எல்லாருமே நல்லா இருக்கலாம்னு சொல்றான்.
ம்
இப்போ இந்த மைசூர்பா பேச்சு ரொம்ப நிறைய வந்துருச்சு.
ம்
இவங்களுக்கு மைசூர்பா மட்டும் பக்கத்தில் தான் இருந்தது. எங்களுக்கு மைசூர்பா, ஜிலேபி, லட்டு எல்லாத்தையும் ஒரு இதில் போட்டு டப்பாவை திறந்து சாப்பிடுன்னு வாய்க்கிட்ட வச்சாங்க தெய்வானை அக்கா. உங்களுக்காவது தள்ளித்தான் இருந்தது.
ஆ
இப்ப இப்படி வச்சப்போ கும்பகர்ணன் என்ன பேசினான்?
கண்ணா இன்னொரு லட்டு தின்ன ஆசையா?
லட்டு என்ன பேசுனா கும்பகர்ணன்?
ஆ.
தும்பியம் தொடையல் வீரன் சுடுகனை துரப்ப சுற்றும் வெம்பு வெண் சேனையோடும் வேறுள கிளைஞரோடும் உம்பரும் பிறரும் போற்ற ஒருவன் மூ உலகை ஆண்டு தம்பியர் இன்றி மாண்டு கிடப்பானோ தமையன் மண் மேல் கேட்டானா.
ம். ம். சமயம். ஆஹா ஆஹா ஆஹா. ம்.
வீடனா, மூ உலகத்தை ஆண்ட ராவணன் நம் அண்ணன் நாளைக்கு இதே போர்க்களத்துல செத்து போய் கிடப்பான்ப்பா. அப்ப கூட பிறந்தவங்க ஒருத்தர் கூட இல்லாம ஒத்த ஆளா செத்து போய் கிடப்பான்டா, அதுக்கு நான் துணை போறேன்னு சொன்னான்.
ம்.
எங்களுக்கு மைசூர் பாவும் வேண்டாம், பதவியும் வேண்டாம், லட்டும் வேண்டாம்.
ம்.
கம்பனுடைய சோதனையின் முடிவு என்ன தெரியுமா? கம்பராமாயணம் எனும் மாபெரும் காப்பியத்தில் இந்த கும்பகர்ணன் ஒரு தங்கமாகவே ஜொலித்து கொண்டிருக்கிறான் என்பதுதான்.
ம். ம்.
நான் ரொம்ப எளிமையா சொல்றேங்க. பரதனும் லக்குவணனும் பல்லாண்டு காலம் வாழ்ந்து ராமனுக்கு செய்து தொண்டை அடைந்த சிறப்பை வாழ்நாள்ல பாதினால் தூங்கியே கழித்த கும்பகர்ணனும் அடைந்திருக்கிறான்ங்கிறது தான் உண்மை.
ஆ, ம். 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 ம்.
முத்தாய்ப்பாக கம்பனில் தொடங்கினேன், கண்ணதாசனில் நிறைவு செய்கிறேன்.
ம்.
கண்ணதாசனுடைய வரிகள்: தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அதில் தரத்தினில் குறையுண்டோ, உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பினில் குறையுண்டோன்னு அந்த பாட்டு.
ம். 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 ம்.
அவன் அநீதிக்காக போரிட்டான் என்கின்ற குறையை தவிர கும்பகர்ணனுடைய மனது தங்க மனது.
ம்.
அவனுடைய அங்கங்களெல்லாம் போனாலும் அண்ணனுடைய மேல் வைத்திருந்த அன்பு குறையவில்லை. அறத்தை காக்க உயிர் கொடுத்த தங்க கம்பி, அண்ணனை காக்க உயிர் கொடுத்த தங்க கம்பி, இலங்கையையே காப்பாற்ற நினைத்தவன் இந்த தங்க கம்பி, தம்பியையும் அரவணைத்து கொண்ட தங்க கம்பி, இவன்தான் தங்க தம்பி என்பதை தங்க மனசு கொண்ட நடுவரவர்களும் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில் நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெருமக்களே, தெய்வநாயகனுடைய பேச்சு ரொம்ப சிறப்பான பேச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சது, வயதிலே மிக குறைந்த இந்த தங்கை எவ்வளவு பாடல்களை அவையை பார்த்து அவர் சொன்னார் என்பதிலிருந்து அவருடைய உழைப்பும் முயற்சியும் நமக்கு தெரிகிறது.